Means how are you? Then Ghana. How are you? I am good. What about you, Satya? Satya, what about you? Where are you from? Satya, are you new to my channel? Can you subscribe my YouTube channel and support? Sugel, nuts only. Oh, nuts சாப்பிட்டீங்களா? Okay, good. Hi, Ashok Kumar. Hi, welcome. Hi, how are you? I was good. What about you? How was the day? My day was super. What about your day today? Had dinner yesterday. You spoke in angry mode. Yeah, yesterday I spoke in angry mode. Yeah, I had completed my dinner. Nothing special, just dosa. What about you, Ashok Kumar? What special for your dinner? உங்களை பார்த்தா டப்ளிங் வர ஆங்கர் மாதிரி இருக்கீங்க. டபிள்யூ டபிள்யூ யாரு ப்ரோ அது? சரி, யார் அது தெரியலையே. அஜ்மல் தெரியலீங்களே அது யாருன்னு. How is your Sathya? என்ன பேசுறீங்க சத்யா? என்ன லாங்குவேஜ்? எனக்கு ஒண்ணுமே புரியலையே. சாப்பிட்டாச்சா சுகேல் லாகர்? சாப்பிட்டாச்சு. நீங்க சாப்பிட்டீங்களா? நீங்க தான் சாப்பிடல, ஒன்லி நட்ஸ் நீங்களே இப்பதான். பிரகாஷ், ஹாய் பிரகாஷ், welcome. வாங்க. புதுசா வந்திருந்தா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பண்ணுங்க. பிரகாஷ், நீங்க எந்த ஊர், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் நைட் டின்னருக்கு? அஜ்மல், நீங்க எந்த ஊர், என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? எஸ் சொல்லியிருக்கீங்க. ஓகே சுகேல் வ்லாக். அப்புறம் உங்க லைஃப் எப்படி போகுது? அப்புறம் உங்க சேனல்ல எப்படி போகுது சுகேல் வ்லாக்? வீடியோஸ்லாம் அப்லோட் பண்றீங்களா? லைவ் போடுறீங்களா? பிரகாஷ் இருக்கீங்களா? பிரகாஷ், are you there? நல்லா இருக்கு. Okay okay Suhail vlog. Okay, super. Message பண்ணுங்க. புதுசாக வந்து உறவுகளாக இருந்தால் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. I am not understand your language. I am speaking Tamil language. You not able to understand my language. Prakash Kumar, you can speak in English. I know English. Or you can speak in Hindi if you are Hindi. Shorts இருக்கு. Okay okay. ஓ, ஷார்ட்ஸ் இருக்கா? சுகேல் வ்லாக், உங்களோட சேனல் பேர் ஃபுல்லாக சொல்லுங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து என்னோட ஷார்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஒரு ஷார்ட்ஸில் கண்டிப்பாக நாங்கள் போய் உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன்.
Mayak, hi Mayak, welcome हो गया। कहाँ से हो? खाना खाया कि? सब्सक्राइब करो मेरा यूट्यूब चैनल आईडी का, लाइक करो। Today your dress code is very nice. Thank you so much, Ashok Kumar. Shahul Hamid, hi Shahul Hamid, welcome. How are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஹாய் சொல்லியிருக்கீங்க, ஹாய். சுகேல் vlog ஓகேன்னு சொல்லியிருக்கீங்க, okay. You talk to me in Hindi. Oh, I need to talk with you in Hindi. No, you just talk with me in English. We can converse in English. Okay, Prakash Kumar. What is your negative place, Prakash Kumar? You have more Yasir, என்ன யாசிர் டெய்லியும் வரீங்க, டெய்லியும் யோசிக்கிறீங்க, என்ன யோசிக்கிறீங்க? ஷாகுல் அமீத், சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு ப்ரோ. நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? எந்த ஊர் ப்ரோ நீங்க ஷாகுல் அமீத் bro? You know Hindi? या मैं हिंदी थोड़ा थोड़ा मालूम हो गया प्रकाश। मैं हिंदी थोड़ा थोड़ा मालूम हो गया। तू इंग्लिश में बात करो, अच्छा? ஷாகுல் அமீத், நீங்க எந்த ஊருன்னு கேட்டேன், பட் நீங்க ஒண்ணுமே சொல்லியே. ஏன் நீங்க ஒண்ணுமே சொல்ல? லைவ்ல இருக்கீங்களா இல்ல ஆஃப்லைன் போயிட்டீங்களானே தெரியல. இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்களா லைவுக்கு?